Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையாக செஞ்சுருக்க மாட்டீங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இது வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பெரிய நெல்லிக்காய் ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு 10லேருந்து 12 வரும். அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு துணியில் தொடச்சி எடுத்துக்கங்க. தொடச்சி எடுத்த பிறகு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. கலர் மாதிரி வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துங்கன்னா எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு வரும். இப்போ இதோட உரிச்ச பூண்டு ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 10லேருந்து 12 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டு வறுபட்டு வந்ததும் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. இப்போ அதே வானல்லே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு உணர்ந்த பிறகு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா பவுடர் பதத்துக்கு அரைப்பட்டு வரும். இது மாதிரி முருவலாக வறுபட்டதும் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க, ஆறட்டும். இப்போ அதே வானலில் திரும்பவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு நெல்லிக்காவை கட் பண்ணி கப்பில் அளந்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் அதே தாங்க ஸ்பூன் அளவில் சேர்த்து வறுத்தேன். இப்போ நெல்லிக்காய் நல்லா வறுபட்டு இது மாதிரி சுருங்கி வரணும். அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி ட்ரை ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச பூண்டு, வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் ஆறி எடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைப்பட்ட பிறகு இதோட கருவேப்பிலை வறுத்து வச்சோம்ல, அதை அப்படியே சேர்த்துடுங்க. கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதோட நெல்லிக்காயும் சேர்த்துக்கங்க. வறுத்து ஆற வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே நல்லா பல்ஸ் மூடில் விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரொம்ப மைய பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாதீங்க. இது மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றி ஆறின பிறகு ஒரு ஏட்டை பாட்டிலில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து சூடான சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இட்லி கூட பொடியாக தொட்டு சாப்பிட்லாம். தோசை மேலே இது மாதிரி பொடியாக பரவலாக தூவி திருப்பி போட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். நெல்லிக்காயில் நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க குட்டீஸ்லாம். ஆனால் இது மாதிரி சாப்பாட்டோடு சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு சூடான சாதத்தோடு இந்த பொடியை சேர்த்து கலந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா இந்த ஒரு பொடியை செஞ்சு வச்சிடுங்க. இனி குழம்பு பிரச்சனையே இருக்காது. ஹெல்த்தியான ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.